ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னோடய குட்டி கார்டனில் உள்ள குட்டி update தான். நீங்கள் முதல்ல பார்க்குறது ஒயிட் long chilli. இது வந்து அவ்வளோ எரிப்பாலாம் இருக்காது, ஒரே ஒரு செடி தான் இருக்குது. இதில் வந்து காய் எல்லாமே கொஞ்சம் நீளமாக ஒயிட் கலரில் இருக்குது. இந்த வீடியோக்கு கடைசியில் வந்து க்ரீன் சில்லி பார்ப்பீங்க, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது கொஞ்சம் காரமாக இருக்கும். இதுவுமே ஒரு செடியிலையே ஒரு பத்து காயெல்லாம் வந்திருக்கு. நல்ல செழிப்பாக தான் காய் வந்திருக்கு. வழுதுனங்காய் பாருங்கள், இது வந்து கொத்தாவே காய்க்கிறது, கொத்து வழுதுனங்காய் க்ரீன் கலர், வயலட் கலர்லேயும் உண்டு. இது வந்து க்ரீன் கலர். சில காய் நல்லா வருது, சிலது வந்து பூச்சி தொந்தரவுனால போயிடுது. நீங்களும் மாடியில் சின்ன சின்ன செடியெல்லாம் வைக்க ட்ரை பண்ணுங்கள். நமக்கு அது ஒரு சந்தோஷம், சின்னதாக கிடைக்கிறது. ஒயிட் சில்லி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.